வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
உளவாளிகள் சதி ஓவரா இருக்கு. வழியில் மாட்டை சாணி போட விட்டு வாரி விடுறதுக்கு ஐடியா பண்ணுறானுங்க. பங்காளி வேற எங்கேயோ போயிட்டு வரேன்ட்டு போனாரு, ஆளை காணும். பொழப்ப தனியாக தான் பார்க்கணும் போல் இருக்கு. இன்னைக்கு பேப்பரானே
இல்ல, போன வருஷத்து பேப்பர். எதையாவது கேட்கணுங்கிறதுக்காக எதையாவது கேட்கக்கூடாது. பழைய பேப்பர் படிக்க நான் என்ன கிறுக்கனா?
பார்த்தா அப்படி தான் தெரியுது. இல்லை இல்லை, கோச்சிக்காதீங்க, சும்மா தமாஷுக்கு சொன்னேன். நீங்கள் படிங்க. வாஜ்பாய் ஆப்கானிஸ்தானத்துக்கு போகிறாரா?
ஆமா, அதுக்கு இப்ப என்னங்கிற? நீ என்னமோ வாஜ்பாய்க்கு டிக்கெட் எடுத்து ஃப்ளைட்ல ஏற்றி விட்ட மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறியே.
அட என்னங்க அது பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டீங்க. நம்ம பிரதமர் வெளிநாட்டுக்கு போகிறாரு, எப்போ போகிறாரு எப்படி வராரு அப்படிங்கிறதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டா தானே நமக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. நீங்கள் படிங்க.
ம்
எவ்வளோ நேரமாக ஒரே பக்கத்தை படிச்சுட்டு இருப்பீங்க, அடுத்த பக்கத்தை திருப்புறது?
ம்
அட, சோனியா காந்திக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்களா?
ம் ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்காங்களாம்.
அந்த அம்மாவுக்கு எப்போ டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கணும், இப்போது கொடுக்குறாங்களேன்னு நான் சந்தோஷப்படுறேன். நீங்கள் என்னமோ கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கள பார்த்தா நான் அப்படி தான் இடிப்பேன், கோச்சிக்காதீங்க.
ஓவர் தான்.
பேப்பர் படிங்க படிங்க.
பனியில் சிக்கிய 90 வயது கிழவர் பரிதாப மரணம். என்னடா அது அநியாயமா இருக்கு?
அட நாசமா போறவனே, நாசமா போறவனே, சனி இன்னைக்கு உச்சத்துலன்னு சொன்னது சரியா தானடா இருக்கு?
அங்க காக்கா தான் இருக்கு, அதுகிட்ட பேசிக்கிறீங்க.
சனி பகவானோட வாகனம், அதனாலதான் அதுகிட்ட பேசிட்டு இருக்கேன். ஐயா, இப்போ உனக்கு என்னய்யா பிரச்சனை? இந்த பேப்பர் தானே, புடியா முதல்ல ஆளை விடியா, காலங்காத்தால உயிரை வாங்காத.
உயிரை வாங்குறானா இவன்? ஏன் விற்கிறான் உயிரை? வெடுக்குன்னு பேப்பரை கொடுத்துட்டு போறான். முதுமலை காட்டில் சிங்கம் சிறுத்தை குட்டி போட்டதா? என்னடா அது முறையற்ற காதலா இருக்கும் போல் இருக்க. பாட்டு வாத்தியார் தேவை. மாதச் சம்பளம் ரூபாய் 10,000. ஆகாக காகா. சாப்பாடும் தங்குமிடமும் இலவசம். அணுக வேண்டிய முகவரி கிருஷ்ணா சர்மா, நம்பர் 18A, Kanniamman கோயில் தெரு, கிண்டி, சென்னை. சோறு போட்டாலே வாரம் பூரா வேலை செய்வேன். தங்குமிடமும் சாப்பாடும் இலவசம், மாச சம்பளம் 10,000 வேறையா? செட்டில் ஆயிடுறேன்.
ஏங்க வேலைக்காரங்களா இருக்கும்போது உங்களுக்கு ஏங்க இந்த வேலை?
இது தலைவலியா? தலைவலினா மாத்திரை போட்டு வேண்டியதானே, ஏன் என்கிட்ட சொல்றது இதெல்லாம்?
ஐயோ, பேப்பர்ல விளம்பரங்க.
எது கலவரமா? எங்க கலவரம்? ஏன் கலவரம்?
எல்லாம் என் தலையெழுத்து.
ஓஹோ, தாய்லாந்துல போற ஆரம்பிச்சானா புஷ்ஷு? முதல்ல ஈராக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், கண்ட இடத்துல ஆரம்பிச்சுவான் போல இருக்கு அவன்.
இந்த காஃபியை குடிங்க, உங்க காதுல வைக்கிற மிஷினை கொண்டு வரேன், இருங்க.
<laughs> பைத்தியம் பைத்தியம். வாருன்னா மிஷின் கண்ணு இருக்கும், இப்படி போறது இருக்கும், எல்லாம் இருக்கும். அதுக்கே இவன் இப்படி புலம்பிட்டு போறா. அது சரி, வாரம் முன்ன பின்ன பார்த்துருந்தா தானே.
Love is fine, darling, when you mine. Love is fine, darling, when you mine. Love is fine, darling, when you mine. Hello, mic testing.
யார் நீ?
I am coming from South Africa.
இது பாம்பு பிடிக்கிறவனா? எங்க வீட்டுல இதெல்லாம் இல்லை.
என்னது, என் கெட்டப்ப பார்த்தா பாம்பு பிடிக்கிற மாதிரியா இருக்கு? I am coming from South Africa. I am a pop teacher.
ஓஹோ, பாட கட்டுறவனா? நான் இது மாதிரி நம்ம ஏரியாவில் ஒன்றும் இழவு விழலை, அநேகமாக அடுத்த ஏரியாவில் விழுந்திருக்கும். நீ அங்கே போய் சாவு தூக்கு போ.
என்ன அது அநியாயமா பேசுறான்? No, I am coming from South Africa.
ah,
I am a pop teacher.
ஓஹோ, நாய் விரட்டிக்கிட்டு வந்துச்சா? அதுக்கு அங்கேயே நிற்க வேண்டியதானே, ஏன் ஏன் உயிரை வாங்குற? அங்கே ஒரு நாயும் இல்லை, நீ கிளம்பு.
முதலாளி இருக்காரா?
எங்க வீடு வாடகை விடுறது இல்லப்பா.
யோ, என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற? ஆ? பாப் டீச்சர்னாக்க பாடம் கட்டுறவனான்ற, முதலாளி இருக்காரானா வாடகைக்கு விடுறதுலன்ற, ஓங்கி அடிச்சு மூஞ்சி முறையில் அவசரம் பார்த்துக்க.
நிறுத்து நிறுத்து, இப்ப எதுக்கு அவர் அடிக்கிற?
ஓ, என்ன கேட்குற கேள்விக்கெல்லாம் நக்கல பதில் சொன்னா ஒரு வேலைக்காரன் அடிக்காம பின்ன கொஞ்சம் வாங்களா?
வேலைக்காரனா?
ஆ,
இவர் என் வீட்டுக்காரரு.
ஓ, உன் வீட்டுக்காரன் என்ன பின் லேடனே இல்லை பில் கிளின்டனா? ஆஃப்டர் ஆல் ஒரு தோட்டக்காரன். இந்த வீட்டு சொந்தக்காரர் கூப்பிடு.
ஆ, இந்த வீட்டுக்கும் இந்த தோட்டத்துக்கும் இவர்தான் சொந்தக்காரரு.
ஐயோ, ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்காம பிஹேவ் பண்ணிட்டியாடா கிச்சா.
என்ன சொல்றான்?
எல்லாம் இதால வந்த வேணா. இத முதல்ல மாட்டுங்க மாட்டுங்க.
ஆகாக காகா, ஸ்பீக்கர் டேமேஜ் பார்ட்டியா? உஷார் பண்ணு. ஆ சல்பக்கா சாபத்ரி குல். வணக்கம்.
இப்போ சொல்லு, யார் நீ?
Oh, I'm western music teacher. பேப்பரில் விளம்பரம் கொடுத்தீங்களா, அதை பார்த்து வந்திருக்கேன்.
எங்களுக்கு தேவை கர்நாடிக் பாட்டு வாத்தியார், வெஸ்டர்ன் டீச்சர் இல்ல.
ஓ my God, என்ன பேசுறீங்க? கர்நாடிக் பழசு, வெஸ்டர்ன் புதுசு. காலத்துக்கு தகுந்த மாதிரி, நாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி நம்மள நாமளே மாற்றிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஓகே, யாருக்கு பாட்டு கற்றுக் கொடுக்கணும்? உங்கள் பொண்டாட்டிக்கா?
ஆஹா, என் பொண்ணுக்கு.
இவங்களே பொண்ணு மாதிரி இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு பொண்ணா? <laughs> ஓகே ஓகே, உங்கள் பொண்ணு எங்க?
பொண்ணு உள்ள இருக்கு.
ஓ, பொண்ணு உள்ளே இருக்கு, அப்பா அம்மா வெளியில இருக்கிறாங்க. இந்தியன் கல்ச்சரா? <laughs> பொண்ணு கூப்பிடுங்க.
ஆ, கூப்பிடுறேங்க.
ஆ.
மீனாக்குட்டி, மீனாக்குட்டி.
ஓ, மீனா குட்டி, நீங்கள் பொண்ணு ஆனை குட்டி மாதிரி இருக்கு.
இல்லை, குடி சீக்கிரம் அழைச்சிடும், எல்லாம் ஸ்விம்மிங் போகுது.
ஓ, திமிங்கலம் கூட தான் ஸ்விம்மிங் பண்ணுது, அது இலைக்குதா என்ன?
டாடி, யார் இவரு?
ஓ, அது நான் சொல்கிறேன். I'm a western music pop teacher from Africa.
ஐயோ, என்ன டாடி இவரு என்னென்னமோ கத்துறாரு. ஐயோ,
அது இல்லைம்மா, பாட்டு சொல்லி கொடுக்க வாத்தியார் தேவைன்னு பேப்பரில் விளம்பரம் கொடுத்தோம்ல, அதான் வந்திருக்காரு. இந்த பாருங்க, எங்களுக்கு கர்நாடிக் பாட்டு சொல்லி கொடுக்குற வாத்தியார் தான் எங்களுக்கு தேவை.
Hey old man, Carnatic music Hyder காலத்து பழசு, பட் வெஸ்டர்ன் மியூசிக் இன்னைக்கு லேட்டஸ்ட் புதுசு. கர்நாடிக் மியூசிக்கில் ச ரி க ம ப த நி இந்த 7 சுரத்தை தொடையில் தட்டி தட்டி பாடினா உங்கள் பொண்ணு தொடை தான் செவந்து போகும். எதிர்காலத்தில் உங்கள் பொண்ணு பாப் பாடகி மடோனா மாதிரி புகழ் பெறணும், புகழ் பெறணும்.
டாடி, அவர் சொல்றத கேக்குறப்போ எனக்கும் வெஸ்டர்ன் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு டாடி, ப்ளீஸ்.
ஆமாங்க.
அம்மா, என்னைக்காவது உன் ஆசைக்கு நான் குறுக்க நின்று இருக்கலாம். நீ என்ன ஆசைப்படுறியோ அதெல்லாமா பண்ணிட்டு இருக்கிற.
உங்க பேர் என்ன?
Oh, <laughs> my name is Cycle Jackson.
Oh, Michael Jackson மாதிரியா?
Yeah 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 yeah.
அப்பாப்பா, நான் இவர்கிட்டயே பாட்டு கத்துக்கணும்னு ஆசையா இருக்குப்பா.
சரி, நீ இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் சார் உங்களை நான் பாட்டு வாத்தியார நான் அப்பாயிண்ட் பண்ணிட்டேன்.
Okay.
ஆனா வெறும் 10,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுப்பேன், அதுக்கு மேல ஒரு பைசா கிடையாது.
ஐயோ,
பலாப்பழம் திங்கிறதுக்கு பைசா எதுக்கு? அது வாங்க மியூசிக் கற்றுக்கலாம்.
ஹலோ,
Sorry, wrong number.
வணக்கம். நான் தான் சங்கீத மேதை கர்நாடிக் கலா வித்வான் பத்மபூஷன் சுலோன்மணி பட்டப்ப பாகவதர். பேப்பர்ல பாட்டு வாத்தியார் வேணும்னு விளம்பரம் கொடுத்தேன், பார்த்தோன்னு ஓடி வந்துட்டேன்.
ஏய் மேன், பொண்ணுக்கு வெஸ்டர்ன் டீச்சர் தான் வேணும்னு என்ன செலக்ட் பண்ணிட்டாங்க. You go.
நீ யார் பக்கவாத்தியம்? அதை நீ சொல்லக்கூடாது, ஓய் இவாள் சொல்லணும்.
எவா சொல்லணும்?
இந்த பாருங்க, என் பொண்ணு பாட்டு கத்துக்கிறதுக்காக ஒரு பாகவதம் தேவைப்பட்டுச்சு. ஏன் அவன் என் பொண்ணு என்ன சொன்னா, வெஸ்டர்ன் வாத்தியார் தான் தேவைன்னா. உடனே நாங்க என்ன பண்ணோம், இவரை அப்பாயிண்ட் பண்ணிட்டோம்.
யா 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 யா.
யோ இரியா, என்ன பேசுறேன்? நம்ம நாட்டு பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன? கர்நாடிக் வெஸ்டர்ன் ஒன்னாகுமா? கர்நாடிக் பிறந்தாதான் வெஸ்டர்ன்.
பிறந்தது பிறந்ததுங்கிறிய, பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா?
டேய் அம்பி, அபிஷ்டு மாதிரி பேசாதடா. சங்கீதத்தால எதையும் சாதிக்கலாம். மழையை பெய்ய வைக்கலாம், காய கனியாக்கலாம், ஏன் நோயை கூட குணமாக்கலாம்.
ஓ, அப்ப டாக்டருக்கு வேலை இல்லை. கர்நாடிக் மியூசிக்னால நோயை குணமாக்க முடியும்னா வெஸ்டர்ன் மியூசிக்னால பேயை குணமாக்க முடியும். வெஸ்டர்னுக்கு அப்புறம் தான் கர்நாடிக்ஸ்.
ஏ மண்டு, கர்நாடிக் பிறந்தாடா வெஸ்டர்ன்.
ஏய் நந்து, வெஸ்டர்ன்ல இருந்து பிறந்தது தான் கர்நாடிக்.
ஏ இலிவாழ்த்தையா, கர்நாடிக் பிறந்தா வெஸ்டர்ன்.
போடா நனைஞ்ச தலையா, வெஸ்டர்ன் அப்புறம் தான் கர்நாடிக்.
ஐயோ, என்னம்மா இது?
உங்க சண்டை நிறுத்துக்கப்பா. உங்க சங்கீதத்தினால ஒரு நோயாளி குணப்படுத்த முடியுமா?
பேசணும்னா
ஏப்பா நீ
Why yes, why not, why not?
உளறிக்கிட்டு இருக்காம. இந்த பாருங்கப்பா, 2 வருஷமா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. உங்க சங்கீத திறமையினால யார் அவங்கள எந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை. என்ன புரிஞ்சுதா?
அப்ப நான் பாடுறேன். அம்மா எந்திரிங்க, அம்மா எந்திரிங்க.
Oh mummy, get up, mummy, get up.
இருப்பா இருப்பா,
பாத்தீங்களா, வெஸ்டர்ன்ல இருந்தா அது.
Hey, shut up.
உங்க திறமையை இங்கே காமிக்க வேண்டாம், உள்ள போய் காமிக்க வாங்க.
ஆ வாங்க வாங்க.
Okay, come on.
ஏய், ஆரம்பத்துல இருந்தே குழப்புற நீ.
சும்மா வாடா குரங்கு.
ஏப்பா, எங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருக்காங்கன்னு சொன்னேனே, அது இவங்க தான். எவ்வளவோ செலவு பண்ணி பார்த்தா ஒன்றும் சரி வரல. டாக்டர்கிட்ட போய் என்ன நிலைமைன்னு கேட்டேன், இன்னும் ஒரு 10 வருஷம் இதே நிலைமையில இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அதனால உங்க சங்கீத திறமையில எங்க அம்மாவை அப்படியே ஏந்திரிச்சு உட்கார வச்சீங்கன்னு வைங்களேன், சந்தோஷப்படுவேன். இதுதான் போட்டி.
யாரா இந்த களை கூத்தாடிங்க?
ஓ பாட்டி, நான் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து உங்க நோயை குணப்படுத்துறதுக்காக வந்திருக்கேன். நீ எங்கேருந்து வந்திருக்க?
பாட்டி, நான் மயிலாப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். உங்களை நோயை குணப்படுத்துறதுக்குன்னே வந்திருக்கேன்.
என்னமோ சொல்றீங்க, ஆனா ஒரே இருட்டா இருக்கு.
ஆ, இருட்டா இருக்குன்றீங்களா பாட்டி?
ஆமாப்பா.
ஓ,
ஆ, இப்ப பாருங்க. போட்டி ஸ்டார்ட் பண்ணலாமா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
நீங்க ரெடினா நானும் ரெடிடா.
ஓ, கம்ப்யூட்டர் கிளிக்.
ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட்.
நோ, நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பேன்.
போட்டியை நான் தான் முதல்ல ஆரம்பிப்பேன்.
ஏய் நோ, நான் தான் இந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வந்தேன், நான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பேன்.
இல்ல, நான் தான்.
நோ, நான் தான்.
நான் தான்.
ஏய் நோ மேன், நான் தான்.
டேய் எழுதலையா? நான் தான்.
ஏய் நான் தான்.
நான் தான்.
பா, நிறுத்துங்க.
நாங்க இன்னும் சங்கீதத்தை ஆரம்பிக்கலையே.
முதல்ல உங்க சண்டையை நிறுத்துங்க.
ஓ,
யார் முதல்ல வாசிக்கிறதுன்னு டாஸ் போட்டு பாத்துடலாம்.
ஓ my God, toss போட்டு பார்க்கறதுக்கு இது என்ன கிரிக்கெட் மேட்சா? இருந்தாலும் நீங்க சொல்லிட்டீங்க, டாஸ் போட்டு பார்த்துறேன். என்கிட்டயே காசு இருக்கு. உனக்கு என்ன வேணும்?
பூ.
அப்போ எனக்கு ஃப்ளவர்.
ரெண்டு ஒண்ணு தான்டா.
ஓ ஐ சி. அப்போ எனக்கு ஹெட்.
எனக்கு தலை.
ஏய் ரெண்டும் ஒன்று தான்டா. போட போடுறேன், போடுவேன். ஓ my God, இப்போ பூவும் தெரியாது தலையும் தெரியாது.
விளையாடுறதா என்கிட்ட வச்சுக்கூடாது. நீ தானே முதல்ல வந்த வெஸ்டர்னு, முதல்ல நீ வாசி.
யா ஓகே.
Stop it.
Doctor, எனக்கு மயக்கம் வரணும்னு நீங்க முன்னாலே வந்துட்டீங்களா?
மிஸ்டர் ராகவன், இங்க என்ன நடக்குது?
வாங்க டாக்டர் வாங்க. உங்களால் குணப்படுத்த முடியாத எங்கள் அம்மாவை ரெண்டு இசை வல்லுநர்கள் அவங்க இசை திறமையினாலே எங்கள் அம்மாவை குணப்படுத்த போகிறாங்க. உங்களுக்கு அப்படி சந்தேகம் இருந்தா செக் பண்ணி பாருங்க.
யோ பாகவதரே, தள்ளியா?
என்ன டாக்டர்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்திருந்து இவங்க வாசிக்கிறத நிறுத்தி இருந்தா ஒருவேளை உங்க அம்மா பொழைச்சிருந்தாலும் பொழைச்சிருக்கலாம். இப்போ அவங்க செத்து அரை மணி நேரம் ஆச்சு.
செத்துட்டாங்களா? அட பாவிகளா, எங்க அம்மாவை கொன்னுட்டீங்களா?
Don't worry, இது அப்படியே சாவு மியூசிக்கா மாத்திடலாம்.
யோ, கம்போசிங்லாம் வாசிக்க முடியாதுயா?
That is Carnatic music, but western மியூசிக்ல எல்லாம் முடியும்.
முடியும். ஐயோ.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.